வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. இந்த அப்பாவி பொதுமக்களை Israel இராணுவம் கொன்னுகிட்டு இருக்கு அப்படின்ட்டு ஹமாஸ் அமைப்பு இப்போ பகிரங்கமாக சொல்லியிருக்காங்க. இதில் உண்மைத்தன்மை எந்த அளவுக்கா இருக்கும்னு சொல்லிட்டு உலக நாடுகள் அதை அவதானிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். யுக்ரைன் வர்சஸ் ரஷ்யா கான்ஃப்ளிக்டில் நாம் சில புகைப்படங்களையும் வீடியோக்களையும் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருந்தோம். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த யுக்ரைன் ராணுவ தரப்பு வந்து வீடியோஸ் வெளியிடுவாங்க, இது போல் ரஷ்யன் சோல்ஜர்ஸ் எவ்வளோ அத்துமீறாங்கன்னு சொல்லிட்டு. இன்னொரு பக்கம் ரஷ்யன் சோல்ஜர்ஸ் வீடியோஸை வெளியிடுவாங்க, யுக்ரைனியன் சோல்ஜர்ஸ் எந்த அளவுக்கு அத்துமீறி இருக்காங்க அப்படின்ட்டு. இதில் எது உண்மைன்னு பிரித்து பார்க்கறதுக்குள்ளேயே அந்த கான்ஃப்ளிக்ட் இன்னும் பெருசாக மாற ஆரம்பிச்சிடும். அதே சினாரியோ தான் இந்த Gaza விவகாரத்துலையாங்க. இப்போ என்ன நடந்திருக்குன்னா, இஸ்ரேலியன் சோல்ஜர்ஸ்லாம் இந்த ஹமாஸ் அமைப்பினர் மக்களை கொல்றாங்க, அவங்க குழந்தைங்களை வரைக்கும் ஈவு இறக்கம் இல்லாமல் கொல்றாங்கன்னு சொல்லிட்டு சில புகைப்படங்களை வெளியிட ஆரம்பிச்சிருக்காங்க. ஏற்கனவே உலக நாடுகள் ரெண்டு ஸ்டாண்ட் எடுத்திருக்கு. ஒன்று Israel பக்கமாக நிற்கிறது, இல்லைனா Palestine மக்கள் ஆதரவு சார்ந்து அவங்களுக்காக பேசுறதுன்னு சொல்லிட்டு. ஆனால் ஹமாஸ் அமைப்பினருக்கு ஆதரவுன்னு உலக நாடுகள் எதுவும் இப்போ ஓப்பனாக அறிவிக்கல. ஓகே, இதை மைண்டில் வச்சுக்கோங்க. ஏன்னா Palestine மக்களை பொறுத்த வரைக்கும் ஹமாஸ் அமைப்பினர் நம்பகத்தன்மை வாய்ந்தவங்களா பார்க்குறாங்க, இது மாற்று கருத்து இல்லாத ஒரு உண்மை. ஆனால் எல்லா நாடுகளும் பார்க்கதான்னு கேட்டிங்கன்னா அங்கே தாங்க பேரியரே நிற்குது. இந்த நேரத்தில் Israel வேற இது போல புகைப்படங்களை ஷேர் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறது இந்த விவகாரத்தை இன்னும் பெருசாக மாற்றி விடுது. ஹமாஸ் அமைப்பினருக்கு எதிரான மனநிலையில் இருப்பாங்களே அவங்கள இன்னும் பயங்கரமாக தூண்டி விடுற மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. ஓப்பனாக சொல்றதா இருந்தால் இப்போ அதுதான். இந்த இஸ்ரேலியன் சோல்ஜர்ஸ்லாம் வெளியிடுற அந்த புகைப்படங்கள் இருக்குல்ல, இதில் உண்மைத்தன்மை எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றத கண்டறிய உலக நாடுகள் இப்போ ஸ்டெப் எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. ஆனால் ஹமாஸ் அமைப்பினர் சொல்றது தெளிவான ஒரு விஷயம், நாங்கள் சித்திரவதெல்லாம் யாரையுமே பண்ணலை, பணைய கைதியில பிடிச்சு வச்சிருக்கிறது உண்மைதான், ஆனால் நாங்கள் சித்திரவதை பண்ணலை, இது போல Israel அரசு தரப்புலேருந்து சொல்ற ஒவ்வொரு தகவலுமே பொய்யானதுன்னு ஹமாஸ் அமைப்பினர் அந்த பக்கம் இருந்து சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு பக்கத்தில் எது உண்மைன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்குள்ள உலக நாடுகள் ஒரு வழி ஆகுதுங்க. அதுதான் உண்மை. ஐக்கிய நாடுகள் சபை எவ்வளவோ உள்ள தலையிடுறாங்க, பட் அந்த தலையீடு பெருசாக பலன் அளிக்க மாட்டுது. யுக்ரைன் ரஷ்யா கான்ஃப்ளிக்ட்ல அதே போல தான் தலையிட்டாங்க, பட் பெருசாக பிரயோஜனம் இல்லை. இங்கேயும் அதே சினாரியோ தான். ஹமாஸ் அமைப்பினரை இந்த இஸ்ரேலியன் சோல்ஜர்ஸ்லாம் கைது பண்ணுறாங்கல்ல, அப்பேற்பட்ட வீடியோஸும் இப்போ ஒன்று ஒன்றா வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா Israel படை இதுக்கு முன்னாடியே சொல்லிச்சு, நாங்கள் பணைய கைதிகளை மீட்கிறது மட்டும் கிடையாது, அங்கே இருக்கிற ஹமாஸ் அமைப்பினரை சேர்த்து கைது பண்ணிக்கிட்டு இருக்கோன்னு. அப்போ சில பேர் விமர்சனங்கள் முன் வச்சாங்க, நீங்கள் என்னங்க ஆதாரம் இல்லாமல் சும்மா சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, ஆதாரத்தை வெளியிடுங்க, நீங்கள் அரெஸ்ட் பண்ணுற ஃபோட்டோ வீடியோ தானே இருக்கான்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அந்த கேட்கப்பட்ட ஆதாரங்கள் ஒன்று ஒன்றுத்தையும் இப்போ Israel ராணுவம் ஒன்று ஒன்றா வெளியிட ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கு. அதில் சில ஃபுட்டேஜஸ் நாங்கள் பார்த்தோம். அதில் பார்த்தீங்கன்னா ஹமாஸ் அமைப்பினராக சொல்லப்படுறவங்க, அது உண்மையாக பொய்யான்றது வெளியிட்ட Israel ராணுவத்துக்கு தான் தெரியும்.
அவங்க மேற்சட்டை எதுவுமே கிடையாதுங்க, ஓகேவா? அப்படியே அவங்க கூட்டு வரப்படுறாங்க, கைகள் ஃபுல்லாக கட்டி வைக்கப்படுது, அப்படியே ஒரு வண்டியில் ஏற்றி அமர்த்தி அவங்கள அழைச்சிட்டு போயிடுறாங்க. இது போல ஃபுட்டேஜஸ் தான் அதிகமாக பார்க்க முடிஞ்சிட்டு இருக்கு. ஆனால் இந்த நேரத்தில் Israel ராணுவம் இப்போ ஏற்பட்ட ஃபுட்டேஜஸை, கைது செய்யப்பட்ட ஃபுட்டேஜஸை வெளியிடுறாங்க அப்படின்னா இந்த இஸ்ரேலியன் சோல்ஜர்ஸ் எடுத்திருக்க முடிவு இருக்குல்ல, தரை வழியாக போயிட்டு காசால ஹமாஸ் அமைப்பை கருவறுக்கணும்னு, இந்த ஒரு முடிவுக்கு உலக நாடுகள் ஆதரவு தெரிவிக்கணுன்றதை நமக்கு மறைமுகமாக சொல்கிற மாதிரி தான் ஒவ்வொரு ஃபுட்டேஜை வெளியிடப்பட்டு இருக்குன்னு நம்ம ஒரு நிலைப்பாடு வர முடியுது. Israel ராணுவம் இப்போ என்ன சொல்லியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஹமாஸ் தாக்குதலுக்கு உளவுத்துறை தோல்வியே காரணம்னு ஃபார் the first time ஒத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா பல நாடுகளுக்கு இதுதான் புரியாமல் இருந்துச்சு. உலகத்திலேயே மிகவும் திறமையான உளவாளிகளை கொண்ட ஒரு அமைப்பு மொசாட், இஸ்ரேலோட உளவு அமைப்பு. அப்பேற்பட்ட அமைப்புக்கே தெரியாம ஹமாஸ் அமைப்பினர் எப்படி தாக்குதல் நடத்தினாங்க? இதுக்கு பாசிபிளே இல்லையே. இதை சார்ந்துதான் பல பேருமே பேசு பொருளாக வச்சுக்கிட்டு இருந்தோம். அதுக்கு தான் முத முறையா இந்த இஸ்ரேலு அஃபிஷியலாக ஒத்துக்கிட்டு இருக்கு. இது வரைக்கும் அவங்க ஒத்துக்கல, பட் இப்போ ஒத்துக்கிட்டு இருக்காங்க உளவுத்துறை ஃபெயிலியர்னு சொல்லிட்டு. இந்த ஹமாஸ் அமைப்பினர்ல ஒருத்தரை கூட நாங்கள் மிச்சம் வைக்க மாட்டோம், பொதுமக்கள் எங்களோட டார்கெட் கிடையாதுங்க அப்படின்னு சொல்றாங்க Israel ராணுவம். ஏன்னா Israel ராணுவத்து மேலே ஒரு பெரிய குற்றச்சாட்டு இருக்கு. போர் செய்யறேன்னு சொல்லிட்டு நீங்க போறவங்க ஹமாஸ் அமைப்பினரை மட்டும் குறி வைக்கிறதில்ல, பொதுமக்களை சேர்த்து சாகடிக்கிறீங்க. ஒரு நாட்டு ராணுவம் எப்படி இதை பண்ணலான்னு ஒரு பெரிய களங்கம் Israel மேலே விழுந்துச்சு. அந்த களங்கத்துக்கு பதில் சொல்ற மாதிரி தான் நாங்கள் பொதுமக்களை டார்கெட் பண்ணல, பட் நாங்கள் தாக்குதல் நடத்துறப்ப இது போல ஏதாவது ஆகுதுன்னு அவங்க சொல்றாங்க. பணைய கைதிகளை மீட்கிற வரைக்கும் காசாவை விட்டு நாங்கள் போக மாட்டோம், காசாவுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் இருக்குல்ல அதை கொடுக்க மாட்டோம்னு Israel ராணுவம் ஒத்த கால நிற்கிறாங்க. Israel ராணுவம் பண்றது சரின்னு உங்களால் சொல்ல முடியுமா? ஏன்னா போர்னு ஒன்று வெடிக்கிறது ரெண்டு தரப்புகளுக்கு மத்தியில், அவங்களுக்குள்ள அடிச்சுட்டு போகிறது வேற. ஆனால் இடையில மாட்டி தவிக்கிற அப்பாவி பொதுமக்கள் என்னங்க பாவம் பண்ணாங்க? குழந்தைங்க, பச்சிளம் குழந்தைங்க கதறாங்க, அவங்க போக்கிடம் இல்லாமல் தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. மற்ற நாடுகள் எங்கன்னா போய் தஞ்சம் அடையலான்னு பார்த்தா அதுக்கு அந்த நாட்டு அரசாங்கங்கள் ஒத்துழைக்கிறதும் கிடையாது. இப்பேற்பட்ட ஒரு நிலைமையை ஃபேஸ் பண்ணியிருக்க Gaza மக்கள் தனிமைப்படுத்தப்பட்டிருக்காங்க. இந்த உலகத்திலேயே ஒரு தனி உலகம் மாதிரி Gaza மாறி நிற்குது. மலேசியா உட்பட உலக நாடுகள் கடுமையான கண்டனத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன மொதல் விஷயம் காரணமாக தான். அதாவது உங்களுக்குள்ள சண்டைனா நீங்கள் முடிங்க, இதுக்காக எதுக்கு காசாவுக்கு உணவு வழங்க மாட்டீங்க, தண்ணி அனுப்ப மாட்டீங்க, மின்சாரத்தை துண்டிச்சு வச்சிட்டீங்க, இப்படி அத்தியாவசியமே இல்லாமல் அங்கே இருக்க மக்கள் எப்படி வாழ்வாங்க? இதனால Israel அரசுக்கு வன்மையான கண்டனங்கள்னு மலேசியா உட்பட உலக நாடுகள் இப்போ திரள ஆரம்பிச்சிருக்கு. இதுதான் மக்களே உலக மக்களோட மனசுல இருக்க விஷயமும். ஏன்னா செய்தி ஊடகங்கள்ல அவ்வளோ காணொலிகள் பார்க்குறோம்ல, அதில் சோல்ஜர்ஸ்க்கு ஏற்படுற காயங்களை விட அப்பாவி பொதுமக்களுக்கு ஏற்படுற காயங்கள் சார்ந்த காட்சிகள் தான் அதிகமாக ஒளிபரப்பப்பட்டுட்டு இருக்கு. இதெல்லாம் பார்க்குறப்போ ஒரு சாமானியனா நமக்கு ஒரு ஆதங்கம் ஏற்படலை, அங்கே இருக்க மக்கள் பிஞ்சு குழந்தைங்க என்ன பாவம் பண்ணாங்கன்னு. இதை சார்ந்து தான் மலேசியா போன்ற நாடுகள் இப்போ குரல் எழுப்ப ஆரம்பிச்சிருக்கு. இந்த Gaza விவகாரம் இவ்வளோ பெருசாக மாற மாற என்ன என்ன NATO உள்ளே வராமல் இருக்காங்களே அப்படின்னு நம்ம சந்தேகிச்சுட்டு இருந்தோம். இதோ அவங்களும் வந்துட்டாங்க.
ஒரு விளக்கத்தை உங்களுக்கு முதலே கொடுத்துட்றேன். நேட்டோவில் இந்த Israel உறுப்பினர் கிடையாது, ஓகேவா? ஏன்னா நேட்டோவை பொறுத்தவரைக்கும் ஒரு பொதுவான விதி இருக்குது. அந்த முப்பது நாடுகள் இருக்குல்ல நேட்டோவில் உறுப்பினர்களா, அதில் ஒரு நாட்டுக்கு பிரச்சனைனாலும் மற்ற இருபத்தி ஒன்பது நாடுகளும் சேர்ந்து வந்துடும் அடிக்கிறதுக்காக. எங்கள் டீமில் இருக்க ஒருத்தனை அடிச்சிட்டியான்னு அந்த ஆப்போசிட்ல இருக்க கண்ட்ரியை காலி பண்ணிடுவாங்க. இதனால தான் NATO உலகத்தோட சக்தி வாய்ந்த இராணுவ கூட்டமைப்பாக இருக்கிறதுக்கு ஒரு பிரதான காரணமே. அப்பேற்பட்ட கூட்டமைப்பில் Israel உறுப்பினர் கிடையாது. ஆனால் ஒரு ஸ்டேட்டஸ் இருக்குங்க Israel உக்கு. அதாவது நேட்டோவோட மேஜர் நான் அலை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது Israel உறுப்பினர் கிடையாது, ஆனால் நேட்டோவோட மிக முக்கியமான கூட்டாளி நாடுன்ற பெருமை Israel உக்கு இருக்கு. ஸோ இதன் காரணமாகவே NATO இப்போ வாய் திறந்திருக்கு. என்ன நம்ம சொல்லியிருக்காங்க? ஹமாஸை எச்சரிச்சிருக்காங்க. ஹமாஸ் பண்ணியிருக்கிறது மன்னிக்க முடியாத குற்றன்ற மாதிரி NATO இப்போ ஸ்டேட்மெண்ட் இஷ்யூ பண்ணியிருக்கு. இந்த ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களே, இவர் தான் நேட்டோவோட செக்ரட்டரி ஜெனரலான ஜென்ஸ் அவர்கள். இவர் என்ன சொல்லியிருக்காரு? There are rules of war அப்படின்னு சொல்கிறாருங்க. அதாவது போருக்குன்னு சில விதிகள்லாம் இருக்குது, அதை ஃபாலோ பண்ணணும்னு சொல்கிறாரு. இவர் டைரக்டாக குற்றம் சாட்டல ஹமாஸை, ஆனால் மறைமுகமாக சொல்ல வர்றது ஹமாஸ் அந்த போர் விதிகளை மீறி இருக்கிறதா இந்த மனுஷன் சொல்கிறாரு. ஸோ NATO அமெரிக்கா சொல்கிறத முழுமையாக கேட்குறேன். அப்படி இருக்கிறப்ப அவங்க இந்த Gaza விவகாரத்தில் Israel பக்கம் தான் நிற்பாங்க, நமக்கு ஆரம்பத்திலே தெரியும். அதே நிலைப்பாடு தான் NATO இப்போ எடுத்திருக்கு. இந்த பதட்டத்தை இன்னும் அதிகமாக்குற மாதிரி ஒரு கிரீக் வார்ஷிப் ஒன்று இந்த ஈஸ்ட் மெடிட்ரேனியன் கடல் பகுதி இருக்குல்ல, அதை நோக்கி வந்துகிட்டு இருக்கிறதா அடுத்த ஒரு பெரிய தகவல் வெளியே வந்திருக்கு. ஏற்கனவே இந்த Israel ஐ காக்கிறதுக்காக அமெரிக்க போர்க்கப்பல், அமெரிக்காவில் இருக்கிறதுல மிகப்பெரிய போர்க்கப்பல் இந்த மெடிட்ரேனியன் கடல் பக்கம் வந்துருச்சு. இப்போ அது இல்லாமல் கிரீக் வார்ஷிப்பு அங்கே வந்து நிற்கிற விஷயம் மட்டும் உண்மையாயிடுச்சுன்னா நிலைமை இன்னும் மோசமாக மாறும். இப்போ உலகம் முழுக்க இருக்க தலைவர்கள்லாம் முணுமுணுத்துட்டு இருக்க ஒரு பெயர் இவரோட பெயர் தான், Israel ஓட பிரைம் மினிஸ்டர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அவர்கள். இவர் Israel நாடாளுமன்றத்தில் உரை நிகழ்த்தினாருங்க. இந்த நியூ கேபினெட் இருக்குல்ல, இதை சார்ந்த அந்த கூட்டத்தில் தான் இவர் அந்த உரையை நிகழ்த்தியிருந்தார். என்ன சொன்னார்? இனி நமக்கு அசாதாரண நாட்கள் தான் சொன்னாருங்க. இது வரைக்கும் நாம் இருந்தது வேற, பட் இதுக்கப்புறம் கொஞ்சம் உஷாராக தான் இருக்கணும், எல்லாரும் எல்லாத்துக்கும் தயாராக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு உலக எதிரியான ஹமாஸை தீர்த்து கட்டுவோம்னு திரும்பவும் சபதம் எடுத்திருக்காரு. இது வரைக்கும் ஹமாஸ் அப்படின்றது Israel ஓட எதிரியா மட்டும்தான் இருந்த அமைப்பு. ஆனால் உலகத்துக்கே இது மிகப்பெரிய பயங்கரவாத அமைப்புன்னு ப்ரொஜெக்ட் பண்ற மாதிரி தான் பெஞ்சமின் நெத்தன்யாகுவோட அந்த பேச்சு அமைஞ்சிருக்கு. இதுல மக்கள் நீங்க உடன்படுறீங்களா? Gaza மக்களுக்கு நேர்ந்திருக்க அந்த பரிதாபமான நிலைமை வேற யாருக்குமே உலகத்துல நேரவே கூடாதுங்க. ரெண்டு தரப்புல இருந்தும் ரெண்டு வேண்டுகோள்களை முன் வச்சாங்கன்னா அந்த மக்கள் எதை கேட்பாங்க? அதாவது Israel என்ன சொல்லுது? வடக்கு Gaza ல இருக்க மக்கள் உடனடியாக வெளியேறிடுங்க, நாங்கள் உள்ள வர போகிறோம், தரை வழி தாக்குதல் நடத்த போகிறோம், உங்கள் உயிருக்கு ஆபத்து, ஸோ வெளியேறிடுங்க அப்படின்றாங்க. ஆனால் ஹமாஸ் என்ன தெரியுமா ஸ்டேட்மெண்ட் இஷ்யூ பண்ணியிருக்காங்க? வெளியேறாதீங்க மக்களே, இது நாம கஷ்டப்பட்டு கட்டி எழுப்பின ஒரு பகுதி Gaza, இங்கே நீங்கள் தான் பூர்வகுடி மக்கள், அதனால் நீங்கள் வெளியேறாதீங்க, நீங்கள் அங்கேயே இருங்க, பாதுகாப்பாக இருப்பீங்கன்னு ஹமாஸ் அமைப்பு சொல்லுது. இப்படி ரெண்டு பேரும் சொல்கிற ஸ்டேட்மெண்ட்ஸ் இருக்குல்ல, இதுக்கு நடுவில் சிக்கிட்டு இருக்கிறது இந்த அப்பாவி மக்கள் தான். அதுலேயும் பல பேர் கிளம்பிட்டாங்க. குடும்பம் குட்டியெல்லாம் கூப்பிட்டுக்கிட்டு கையில் கிடைக்கிற உடைமைகளை எடுத்துக்கிட்டு அந்த இடத்த விட்டு காலி பண்ணுறதுக்கு அவங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் சில மக்கள் அங்கே நம்பிக்கையோடு இன்னும் காத்துக்கிட்டு இருக்காங்க, என்ன நடக்க போகுது. இதுக்கு முன்னாடி வரைக்கும் Israel ராணுவம் என்னென்ன சொல்லுச்சு, Israel அரசு என்ன சொல்லுச்சு, பெஞ்சமின் நெத்தன்யாகு என்னென்ன சொன்னார், இதை தான் நம்ம தொடர்ந்து பல வாட்டி பார்த்தோம். ஆனால் இப்போ நீங்கள் பார்க்க போகிறது ஹமாஸ் தரப்புலேருந்து வெளியாக இருக்க ஒரு ஸ்டேட்மெண்ட்டுங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, Israel உக்கு எங்கள் மேலே கடுமையான கோபம் இருக்குது, எங்களுக்கு புரியுது, ஆனால் இதுக்காக பொதுமக்களை டார்கெட் பண்ணி கொல்றதா, இது எவ்வளோ பெரிய அநியாயம் அப்படின்னு ஹமாஸ் கேட்குது. அது மட்டும் இல்லை, பதிமூன்று பணைய கைதிகளை இஸ்ரேலிய விமானப்படை கொன்னுடுச்சு அப்படின்னு ஒரு பகீரான ஒரு தகவலை இவங்க கொடுத்துருக்காங்க. யார? இந்த பணைய கைதிகளை காப்பாற்றணுன்றதும் Israel சோல்ஜர்ஸோட ஒரு பிரதானமான மோட்டோ. ஆனால் இவங்க அந்த பதிமூணு பணைய கைதிகளையும் காப்பாற்று முயற்சியில் கொன்னுட்டதா ஹமாஸ் சொல்லியிருக்கு. இந்த பதிமூணு பணைய கைதிகளில் வெளிநாட்டவர்களும் இருக்காங்களாங்க. இது இதுக்கப்புறம் உண்மையா பொய்யான்னு இந்த தகவலை உறுதிப்படுத்தப்பட்டு ரெண்டு தரப்புலேருந்து விளக்கம் கொடுக்கப்படும். ஹமாஸ் தரப்புலேயே விளக்கம் கொடுக்கப்படும், ஏன்னா குற்றம் சாட்டினது அவங்க தான். Israel ராணுவ தரப்புலேருந்து விளக்கம் கொடுக்கப்படும். என்ன விளக்கம் கொடுக்குறான்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். கடந்த சனிக்கிழமை ஆரம்பித்த இந்த Gaza விவகாரம் இப்போ வரைக்கும் உயிர் பலிகள் அவ்வளோ வாங்கிட்டு இருக்கு. இப்போ வெளியாக இருக்க தகவல் படி பார்த்தீங்கன்னா மூன்றாயிரம் பேர் கொல்லப்பட்டிருக்காங்களாங்க. இந்த Gaza வை மையப்படுத்தி நடந்துட்டு இருக்கல ஒரு கலைபுரம், இதெல்லாம் சேர்த்து மூவாயிரம் பேரும். இந்த வீடியோ பப்ளிஷ் ஆன உடனே இந்த நம்பர்ஸ் இன்னும் அதிகமாக தான் மாறி இருக்க போது, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆக்சுவலாக இது வரைக்கும் வெளியாக இருக்க எக்ஸாக்ட் நம்பர்ஸே மூவாயிரம் பேர் அப்படின்னா, அங்கே இடிபாடுகளுக்குள்ளே சிக்கி இருக்கவங்க, மாயமானவங்களா கருதப்படுறவங்க, அவங்க எண்ணிக்கையெல்லாம் சேர்த்தா பத்து மடங்கு அதிகமாக உயரம் போல இருக்குது. ஸோ இந்த நம்பர்ஸ்லாம் ப்ரிலிமினரி நம்பர்ஸாக மட்டும் தான் எடுத்துக்க முடியும். இந்த கான்ஃப்ளிக்ட் ஒட்டுமொத்தமாக முடிஞ்சு அமைதி திரும்பவும் பார்த்தீங்களா, அப்போ ஃபுல்லாக ஆறாமற இந்த லிஸ்ட் எடுக்கும் போது தான் தெரியும் இந்த மூவாயிரன்றது பத்தாயிரமா இருபதாயிரமான்னு சொல்லிட்டு. இந்த கான்ஃப்ளிக்டான சுச்சுவேஷனில் Gaza வில் மட்டும் பதட்டம் உச்சம் கிடையாதுங்க. உலக நாடுகள்லையும் குறிப்பாக யூதர்கள் சார்ந்த பகுதிகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் பார்த்தீங்களா, அங்கேயும் பதட்டம் தொற்றிக்கிட்டு தான் இருக்குது. இதில் குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த லண்டனோட வடக்கு பகுதி இருக்குல்ல, அங்கே மூன்று யூத பள்ளிகள் மூடப்பட்டிருக்கு. இதுக்கான காரணம் பார்த்தீங்கன்னா, எப்போ வேணாலும் பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக இங்கே போராட்டங்கள் வெடிக்கலாம். அப்போ அவங்க இந்த ஸ்கூல்ஸை டார்கெட் பண்ண வாய்ப்பு இருக்கும். அங்கே ஏதாவது கல்வி சேதம் நடந்துச்சுன்னா ஸ்கூல் டேமேஜ் ஆகும், குழந்தைங்க குறிப்பாக காயப்பட வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு தான் அந்த மூன்று பள்ளிகளையே இப்போ மூடி இருக்காங்களாம். என்னென்ன ஸ்கூல்ஸ்னு பார்த்தீங்கன்னா, Monarch High School, Torah Vodaas Primary School and Ateres Beis Yaakov அப்படின்ற ஸ்கூலுங்க. இந்த மூன்று பள்ளிகள் தான் இப்போதைக்கு மூடப்பட்டிருக்க யூத பள்ளிகள். அடுத்தபடியாக இஸ்ரேலிய இராணுவ வீரர்களுக்கு அந்நாட்டு மக்கள் உற்சாகமாக வரவேற்பு கொடுத்துருக்காங்க. ஒரு பக்கம் Gaza ல மக்கள் கொத்து கொத்தா உயிரிழந்துட்டு இருக்காங்க, உலக நாடுகள் அதை பார்த்து கண்ணீர் சிந்திக்கிட்டு இருக்கு. ஆனால் இன்னொரு பக்கம் இஸ்ரேலிய பொதுமக்கள் அவங்க நாட்டு சோல்ஜர்ஸ் பயங்கரமாக போராடுறாங்க, நம்மளை அடித்தவங்கள திரும்ப பழி தீர்க்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அவ்வளோ உற்சாக வரவேற்பு கொடுக்குறாங்க. இது ஆக்சுவலாக மகிழ்ச்சிக்கான நேரமானு எனக்கு தெரியலங்க. ஏன்னா அங்கே பொதுமக்கள் உயிர் அப்படி போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் இந்த இஸ்ரேலியன் சோல்ஜர்ஸ் ஏர்போர்ட்டுக்கு வராங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு அவ்வளோ பெரிய வரவேற்பு கிடைச்சிட்டு இருக்கு. அந்த ஃபுட்டேஜ் பார்க்குறப்ப வலியாக தான் இருந்துச்சு. இந்த குழந்தைங்க கஷ்டப்படுற ஃபுட்டேஜ் பார்க்குறப்ப காசால எவ்வளோ வலியாக இருந்துச்சோ அதே மாதிரி தான் இதை பார்க்குறப்ப இருந்துச்சு. ஏன்னா அங்கே அவ்வளோ பெரிய கொடுமை நடந்துட்டு இருக்குங்க. ஹமாஸுக்கும் இவங்களுக்கும் சண்டை அப்படின்னு இருக்கப்ப அங்கே பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. அதுக்கு இஸ்ரேலின் சோல்ஜர்ஸும் ஒரு வகையில் காரணமாக இருக்காங்கன்னு இருக்கப்ப அவங்களுக்கு இப்போ ஏற்பட்ட உற்சாக வரவேற்புன்றது இந்த நேரத்தில் தேவையானதான் ஓப்பனாக யோசிக்க தோணுது. மனிதாபிமானம் அடிப்படையில் இப்படி தான் யோசிக்க தோணுது. ஆப்ரேஷன் அஜய் நம்ம இந்தியன் கவர்மெண்ட்டோட பெருமிதமான ஒரு ஆப்ரேஷன். அதாவது இஸ்ரேலில் நம்ம இந்தியர்கள் சிக்கிக்கிட்டு இருக்காங்களே அந்த கான்ஃப்ளிக்டான ஜோன்ஸில் அங்கே இருக்க இந்தியர்களை பாதுகாப்பாக சொந்த நாட்டுக்கு அழைச்சிட்டு வர்றது, அதுக்காக உருவாக்கப்பட்டதான் இந்த ஆப்ரேஷன் அஜய். இதில் ஆரம்ப கட்ட வெற்றி நம்மளுக்கு கிடைச்சிருச்சுங்க. இரநூறுக்கும் மேற்பட்ட இந்தியர்களை நம்ம வெற்றிகரமாக அங்கேருந்து அழைச்சிட்டு வந்துட்டோம். அதுவும் நம்ம சென்னையை சேர்ந்தவங்களே பார்த்தீங்கன்னா பத்துக்கும் மேற்பட்டவங்க இருக்காங்க. அவங்க எல்லாம் நம்ம சென்னைக்கு வந்துட்டாங்க. வந்துட்டு அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்களை நேரில் சந்திச்சிருக்காங்க. எல்லாரும் அமைச்சரோடு நின்று குழு புகைப்படமும் எடுத்திருக்காங்க. ஸோ ஆப்ரேஷன் அஜய் திட்டத்துக்கு ஒரு நல்ல ஓப்பனிங் கிடைச்சிருக்கு. நம்மளோட ஆசை ஒரு இந்தியரா அங்கே கான்ஃப்ளிக்டான ஜோனில் இருக்க கடைசி இந்தியர் வரைக்கும் பாதுகாப்பாக உயிரோடு இங்கே மீட்கப்பட்டு வரணும். மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். இந்த காசா கான்ஃப்ளிக்டை பார்க்குறப்ப என் மனசில் ஒன்று தோணுச்சுங்க. ஆப்வியஸ்லி உங்களுக்கு அது தோணுன்னு நினைக்கிறேன். இயற்கை சீற்றங்களால் மனிதகுல பேரழிவு கிடையாது, வரப்போகிறதே கிடையாது. ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் பேர் இயற்கை பேரிடர்களால் மேபி பாதிக்கப்படலாம். ஆனால் மனுஷ குலத்தோட அழிவுன்னு ஒன்று முழுமையாக இருக்குன்னா அது மனுஷால் மட்டும்தான் சாத்தியம். ஏற்கனவே யுக்ரைன் ரஷ்யா கான்ஃப்ளிக்டே எப்படா ஓயன்ற தலைவலியில் இருக்கும். அதுக்குள்ளே காசா கான்ஃப்ளிக்ட் பெருசாக மாறி நம்ம சமகாலத்தில் அப்பாவி பொதுமக்களை உயிரிழக்கிறத ரத்தமும் சதயமாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் உடன்படுவீங்கன்னு நம்புகிறேன். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.